ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட முன்வரைவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்ப மக்களவையில் ஒப்புதல். இருநூற்று இருபது உறுப்பினர்கள் ஆதரவு. நாடு முழுவதும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டுமென மாநிலங்களவையில் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். தேசிய தேர்வு முகமை இனி உயர்கல்விக்கான நுழைவுத் தேர்வுகளை மட்டுமே நடத்தும் என நடுவண் கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விளக்கம். சென்னை கிண்டி மருத்துவமனையில் மருத்துவரை கத்தியால் தாக்கிய விக்னேஷுக்கு நிபந்தனையுடன் பிணை வழங்கியது உயர்நீதிமன்றம். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். திருச்சியில் பச்சை குத்தும் கடையில் வாடிக்கையாளர்களின் நாக்கை இரண்டாக வெட்டிய விவகாரத்தை விசாரிக்க சிறப்பு குழு அமைத்தது மருத்துவத்துறை. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இரண்டு டன் நியாய விலைக்கடை அரிசி பறிமுதல். திருவண்ணாமலை உழவர் பேரியக்க மாநாட்டில் பங்கேற்குமாறு நாமக்கல் பகுதியில் விவசாயிகளை நேரில் சந்தித்து பாமகவினர் அழைப்பு. ஓசூர் அருகே விளைநிலங்களுக்குள் புகுந்த காட்டு யானை கேழ்வரகு பயிர்களை சேதப்படுத்திச் சென்றதால் விவசாயிகள் கவலை. தசைப்பிடிப்பு காரணமாக பார்டர் கவாஸ்கர் தொடரில் இருந்து ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் ஹேசல்வுட் விலகுவதாக தகவல்.